வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஜெகதீஸ்வரன் திருபுவனத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, ரோகாதிபதி ஆகிய கிரகங்கள் ராசிநாதனாக ஆகும்போது என்ன விதமான பலன் நடக்கும் அப்படின்னு கேட்டிருக்கார். அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதினு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக அஷ்டமாதிபதி அஷ்டமாதிபதி கெடுதல்களைத்தான் செய்வார் அப்படிங்கிறது பொதுவான வாதம். ஆனால் உண்மையில் அஷ்டமாதிபதி என்பது ஆயுளையும் குறிக்கும். அஷ்டமஸ்தானம் ஆயுளையும் குறிக்கும், அதோட மங்கல்யத்தையும் குறிக்கும். ஆகவே அஷ்டமஸ்தானம் கெடுதல்களை மட்டுமே செய்யும் என்று நினைக்காமல் அது ஆயுள் ஸ்தானம் என்றும் மங்கல்ய ஸ்தானம் என்றும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் பொதுவாக அஷ்டமாதிபதிகள் கெடுதல் செய்வாங்க அப்படிங்கிறது நடைமுறையில் சொல்லப்படக்கூடியது அல்லது நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தையும் நாம் மறந்துட முடியாது. அதே சமயத்தில் இந்த அஷ்டமாதிபதிகளே வந்து சுபர்களாக வருவதும் உண்டு. இப்போ பார்த்தோம்னா சிம்ம லக்கணத்துக்கு அப்படின்னும் போது எட்டுக்குடைய குரு வந்து சுபராக வருவார். அதே போல் கும்ப லக்னத்துக்கு எட்டுக்குடையவர் புதன் சுபராக வருவார். அப்போ இவங்க ராசியாதிபதிகளாகிட்டாங்க என்ன பண்ணுவாங்க? எட்டாம் இடாதிபத்தியத்தையும் செய்வாங்க, சுபாதிபத்தியத்தையும் செய்வாங்க. இப்போ அது இதே நிலைமை வந்து உங்களுக்கு என்ன அது மேஷ லக்னத்துக்கும் வரும். மேஷ லக்னத்துக்கு எட்டுக்குடையவர் செவ்வாய், அதே போல் ரிஷப லக்னத்துக்கு எட்டுக்குடையவர் சுக்கிரன். அப்போது rasi இவங்களுடைய இது அதாவது துலாத்துக்கு ரிஷபராசியாக அமைஞ்சிருச்சுன்னாலோ, மேஷத்துக்கு விருச்சிக ராசியாக அமைஞ்சிருச்சுன்னாலோ, லக்னாதிபதியும் அவரே, ராசியாதிபதியும் அவரே. அப்போ எப்படி நடக்கும்? ரெட்டை ரெட்டை வேஷம் போட ஆரம்பிச்சிருவாங்க.
அஷ்டமாதிபத்தியத்தையும் செய்வாங்க, லக்னாதிபத்தியத்தையும் செஞ்சாகணும். ரெண்டு வேலையும் செய்வாங்க. இப்படி வரும். அது நுணுக்கமான விஷயம். ஆகையினால அஷ்டமாதிபதி ராசியாக வரும்பொழுது என்ன பிரச்சனை வருதுன்னு கேட்டிங்கன்னா, ராசியும் லக்னமும் சஷ்டாஷ்டகமாக வரும். இந்த சஷ்டாஷ்டகம் என்பது என்னன்னா ஒத்துப்போகா தன்மையை கொடுக்கக்கூடியது. ஆனால் அந்த அஷ்டமாதிபதி சுபராக வரும் பொழுது அது வேறு விதமாக செய்யும். அஷ்டமாதிபதியே லக்னாதிபதியாக வரும்போது அது வேறு விதமாக செயல்படும். எப்படி ரெட்டை வேஷம் வரும். அதை நம்ம கவனத்தில் கொண்டுணும், அப்படி தான் பார்க்கணும். அப்போ அடுத்தது வரும் பாதகாதிபதி. இதுலேயும் சில நுணுக்கங்கள் இருக்குது. பொதுவாக வந்து பாதகாதிபதினு எடுத்துக்கிட்டோம்னா சரலக்கணத்துக்கு பதினொன்று கூடியவர்கள் பாதகாதிபதி. அப்போ இந்த பதினொன்று கூடியவர்கள் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரலக்கணத்துக்கு பதினொன்று கூடியவர்கள் பாபர்களாகத்தான் வருவார்கள். மேஷலக்கணம் என்றால் சனி பதினொன்று கூடியவர் பாபர். கடகலக்கணம் என்றால் பதினொன்று கூடியவர் சுக்கிரன், கடகலக்கண பாபர். துலா லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க பதினொன்று கூடியவர் சூரியன், அவர் துலா லக்னத்துக்கு பாவர். மகர லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா பதினொன்று கூடியவர் செவ்வாய், அவர் மகர லக்னத்துக்கு பாவர். ஆகையினால சரலக்கணத்துக்கு பாதகாதிபதிகள் பாதகாதிபதிகளுடைய ராசியாக அமைஞ்சிருச்சுன்னா, பதினோராம் இட ராசியாக அமைஞ்சிருச்சுன்னா, பாதகஸ்தானம் ராசியாக அமைஞ்சிருச்சுன்னா ராசியாதிபதிகள் நன்மை செய்ய மாட்டார்கள், கெடுதல்களைத்தான் செய்வார்கள். ஏனென்றால் அவர்களுடைய பாபத்தன்மையை கூடுதலாக பிரதிபலிப்பார்கள், பாதகத்தன்மையோடு சேர்த்து கூடுதலாகத்தான் பிரதிபலிப்பார்கள். ஆகையினால சரலக்கணங்களுக்கு அது சரி வர்றதில்லை. அடுத்தது ஸ்திரலக்கணம். இங்கே கொஞ்சம் நுணுக்கம் தேவை. ஸ்திரலக்கணத்துக்கு நிச்சயமாக நுணுக்கம் தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஸ்திரலக்கணங்களுக்கு ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். அப்போ ஒன்பதாம் இடம் பாதகஸ்தானமாக வந்ததுன்னா அதே ஒன்பதாம் இடம் திரிகோணமாகவும் வரும். அப்போ திரிகோணாதிபதிகள் என்ன ஆகுறாங்க? சுபர்யோகராயிடுறாங்க. இப்போ மேசலக்கணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மேசலக்கணம் சரலக்கணம் அது எடுத்துக்க கூடாது. ஸ்திரலக்கணத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஸ்திரலக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிம்ம லக்கணத்தை எடுத்துக்குவோம், அல்லது ரிஷப லக்கணத்தை எடுத்துக்குவோம். ரிஷபத்துக்கு ஒன்பதாம் இடத்ததிபதி சனி அப்படின்னா அவரே பத்து குடையவராகி இருந்து அவர் சுபர்யோகராகி தர்மகர்மாதிபதி ஆகிடுறார்.
அப்போ என்னவாகுது? அவருக்கு அந்த பாதகத்தன்மை குறைஞ்சிரும். ஒன்பதாம் இட பாதகத்தன்மை குறைஞ்சிரும். அதே போல் அடுத்த ச ஸ்திர லக்னமாகிய சிம்மத்துக்கு பார்க்கும்போது இந்த பாதகாதிபதி செவ்வாய், அவர் நாலு ஒன்பது கூடிய சுபர். அப்போ அவர் பாதகத்தன்மையை செய்வாரா? சூரியனுடைய நல்ல நண்பர், பரஸ்பர நண்பர், செய்வாரா? செய்ய மாட்டார், நன்மையே செய்வார். அடுத்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு வரும்போது எப்படி? விருச்சிகத்துக்கு ஒன்பதாம் இடம் சந்திரனுடைய வீடு. இங்கே சந்திரனை வந்து ரெண்டு விதமாக பார்க்கணும். தேய்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரன். அங்கே அவர் விருச்சிக லக்னத்திற்கு சுபர்யோகராக வந்தார், ரிஷப லக்னத்திற்கு சுபர்யோகராக வந்தார் சனி. ஆனால் இங்கே எப்படின்னா விருச்சிக லக்னத்துக்கு மாறும். அப்போ விருச்சிக லக்னத்துக்கு மாறும்போது எப்படி மாறுது? தேய்பிறை சந்திரனாக இருந்தால் பாதகத்தன்மையை செய்வார், வளர்பிறை சந்திரனாக இருந்தால் சுபராயிடுவார், பாதகத்தை பாதகத்தன்மையை செய்ய மாட்டார். இப்படி எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பலக்னம், கும்பம் ஸ்திரம். இதுக்கு வந்து ஒன்பது குடையவர் சுக்கிரன், அவரே நாலு குடையவரும் ஆகி நாலு ஒன்பது குடையவர் ஆயிடுறார். அவர் சுபர் யோகர் ஆயிடுறார். அப்போது அவர் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுறாரு? திரிகோணாதிபதி திரிகோணத்தில் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் தன்னுடைய பாதகத்தன்மையை குறைச்சிக்குவார், சுபத்தன்மையை சேர்த்துக்குவார். ஆகையினால் பெரும்பான்மையாக ஸ்திரலக்னங்களுக்கு பாதகஸ்தானம் நல்ல, அதாவது பாதகாதி பாதகஸ்தானமாக வேலை செய்யாது. காரணம் என்னன்னா, நான் முன் சொன்ன மாதிரி சுபர் யோகர் அப்படிங்கிற அடிப்படையில், பரஸ்பர நண்பர் அப்படிங்கிற அடிப்படையில் அந்த மாதிரி மாறும். அடுத்து உபயலக்கணம். உபயலக்கணத்துக்கு எப்படி? பாதகஸ்தானம் ஏழாம் இடம். அப்போது இந்த ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக வரும்போது என்னன்னா, உபயலக்கணமாகிய மிதுனத்துக்கு கன்னிக்கும் ஏழாம் இடத்ததிபதி யார் வருவார்? குரு. அவர் பகைவர். அப்போ பகைவராக இருக்கிறதுனால பாதகத்தன்மையை செய்தே தான் தருவார். அது ராசியாச்சுன்னா நல்ல முறையில் பலன் அளிக்காது. சமசப்தம ராசியாக இருந்தாலும் அது வந்து வேலை செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ராசியாதிபதியாக அந்த இடத்துல புதன் இருந்தால் ராசியில் வந்து அதாவது வந்து மீன லக்கணத்துக்கு அல்லது தனுசு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல பாதகஸ்தானத்தில் புதன் இருந்தால் பாதகாதிபதியாக தான் செயல்படுவார்.
ராசியாக அமைஞ்சாலும் ராசியாதிபதியாக அமைஞ்சாலும் பாதகத்தன்மையை தான் காட்டுவார். அதே போல் மிதுனத்துக்கும் கன்னிக்கும் ஏழாம் இடத்ததிபதி குரு ஏழாம் இட ராசியாக அமைஞ்சிடுச்சுன்னா தனுசும் மீனமும் ராசியாக அமைஞ்சால் இந்த மிதுன கன்னி லக்னங்களுக்கு குரு கொஞ்சம் கூட நன்மை செய்ய மாட்டார். அப்போது இந்த மாதிரி அஷ்டமாதிபதி பாதகாதிபதி ரெண்டு பேரும் வந்து ராசியாக அமைஞ்சிடுச்சுன்னா நல்ல நுணுக்கமாக பார்த்து ஸ்திர லக்னங்களுக்கு வேறு மாதிரி வரும், சர லக்னத்துக்கும் உபய லக்னத்துக்கும் அது பிரச்சனை பிரச்சனை தான். அடுத்த ரோகாதிபதி. ரோகாதிபதியை கவனிக்கும்போது ஆறாம் இடம் ரோகாஸ்தானம். பெரும்பாலும் ஆறாம் இடம் என்பது எப்படின்னாக்க கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். எதை எடுத்தாலும் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். ஆனால் என்ன இதுலேயும் ஒரு சூட்சமம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபத்துக்கு ஆறாம் இடத்ததிபதி சுக்கிரனே, விருச்சிகத்துக்கு ஆறாம் இடத்த அதிபதி செவ்வாயே. அப்படி இருந்தாலும் லக்னாதிபதியே ஆறுக்குடையவராக வந்தாலும் கொஞ்சம் பிரச்சனை வந்து கொடுக்கத்தான் செய்வார்கள். அந்த rasi வந்து ஆறாம் இடம் ராசியாக அமைஞ்சிடுச்சுன்னா ராசி அதிபதி வேலையும் செய்ய மாட்டார், rasi லக்னம் சஷ்டாஷ்டகமாக அமைஞ்சிடும். ஆகையினால ரோகாதிபதி ரோகாதிபதியினுடைய வீடு ராசியாக அமைஞ்சால் அதுவும் பிரச்சனை தான். ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும், எதுவும் ஒத்தே வராது. சஷ்டாஷ்டமாக ராசியும் லக்னம் அமைஞ்சதுன்னா அது பிரச்சனைகள் எப்பொழுதும் இருக்கும். சமசப்தமாக அமையக்கூடிய rasi உபய லக்னங்களுக்கு நல்லா வேலை செய்யாது. இதை நல்லா புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா போதும். வணக்கம்.